நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் திரையோதசி திதியில் பிரீத்தி நாம யோகத்தில் கௌலவம் கர்ணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆவணி மாதம் பிறக்கிறது ஆவணி மாத நிலைகளை பார்க்கும் போது ரிஷபராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியில் புதன் பகவானும் சிம்ம ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உள்ளனர் ராசியில் கேது பகவானின் சஞ்சாரம் உள்ளது கும்பராசியில் சனி பகவான் வக்ரத்தில் உள்ளார் ராகு பகவான் மீனராசி பயணம் செய்கிறார் இந்த மாதம் கிரகங்களின் பயிற்சி என எடுத்துக்கொண்டார் ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து மிதுன ராசிக்கும் சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருந்து கண்ணிராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் கடக ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார் இந்த கிரகங்களின் பயிற்சி மற்றும் சிம்மத்தில் இணையும் சூரியன் புதன் ராசியில் இணையும் கேது சுக்கிரன் ஆகிய கிரகங்களால் இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மீனராசி அன்பர்களே இந்த மாதம் வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள் அனுகூலமான பலன் உண்டாகும் பணவரவு மன திருப்தியை தரும் புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களது நட்பும் கிடைக்கப் பெறுவீர்கள் நீண்ட நாட்களாக இழுபறையாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் நிதி நிலைமை சீர்படும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் இருந்த சிரமங்கள் குறையும் உத்தியோகத்தில் ஏற்பவர்கள் வேலைப்பழு குறைந்து காணப்படுவார்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் பிள்ளைகளால் இருந்த மன வருத்தம் நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள் பெண்களை பொறுத்தவரை இந்த மாதம் எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும் கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாம் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது காரிய அனுகூலம் ஏற்படும் உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்வீர்கள் எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும் பணவரத்து கூடும் அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும் நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள் நட்சத்திர பலன்கள் போராட்டாதி ஒன்றாம் பாதம் இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாகும் சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் உறவினர்கள் வருகை இருக்கும் பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மை தரும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த மாதம் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீர்கள் பண வரத்து திருப்தி தரும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும் ரேவதி நட்சத்திரம் இந்த மாதம் வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளில் சிக்கி கொள்ளலாம் திடீர் கோபம் ஏற்படும் தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகும் ஆன்மீக நாட்டம் ஏற்படும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும் சிவபெருமானை வணங்கி வர எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் சிறப்பு பரிகாரம் சொந்த வீடு அமைவதற்கு ஆன்மீக பரிகாரம் சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரவும் எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கியிருந்த வீட்டின் பணிகளை பணப்பற்றாக்குறையால் கட்டி முடிக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் இணைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருபோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இதுவாகும் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்கமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாற்றுங்கள் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றுங்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் ஏற்கனவே தயார் செய்த விளக்கை இதில் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும் இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் திங்கள் கிழமையில் சந்திரன் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் புதன் கிழமையில் புதன் வியாழக்கிழமையில் குரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் சனிக்கிழமையில் சனி என நவக்கிரகங்களில் பாவக்கிரகங்களான பாவ கிரகங்களான ராகு கேதுவை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும் எந்த ஒரு பரிகாரம் என்றாலும் மனதில் முழு நம்பிக்கையோடும் இறைவனை உறுதியாக வேண்டி வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் தரும் எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து பயன் பெறுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம